Welcome to Viji's cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ரசம். இது வந்து மெர்ஸில் செய்யக்கூடிய ஒரு rasam recipe. நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் முறையில் நம்ம செய்ய போகிறோம். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு ரசம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். தக்காளி ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா ஒரு 3 தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு தண்ணி, துவரம் பருப்பை வேக ஊற வச்சு நல்லா ஒரு 4 விசில் வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு வந்து தோலோடு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா நம்ம இந்த ரசத்தில் சேர்க்க போகிறோம். கடுகு இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு வெந்தயம், சீரகம் இதெல்லாம், உப்பு, கல் உப்பு இதெல்லாமே நான் வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது ஒரு 6-7 பேர் 8 பேர் சாப்பிட்லாம். 2 நாளைக்கு தேவையான ரசம் நான் எடுத்து வச்சு ரசம் செய்ய போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். தக்காளி ரசத்துக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும் நம்ம எந்த மாதிரியும் சேர்க்கும் போது. மிளகு சீரகம் பச்சையாகவே நுணுக்கி வச்சுருக்கேன். உரலில் ஒரு இதில் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அப்படி சேர்க்கும் போது நம்ம நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆயில் தேவையில்லை. நான் வந்து குக்கிங் ஆயில் தான் சேர்க்குறேன். ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 2 தடவை சாப்பிட்லாம். 4 பேர் வீட்டில் இருக்கோன்னா, இல்லை 5 பேர் இருக்கோன்னா ஒரு 10 பேருக்கு ஒரு 2 தடவை சாப்பிட்டுக்கலாம். காலையில் நைட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ சிம்மில் கடுகு பொரிஞ்சோடனே சிம்மரில் வச்சுட்டு கொஞ்சமாக சீரகம், வெந்தயம் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம காஞ்ச மிளகா ஒரு 2 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுமே பூண்டு வந்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நம்ம வந்து சிம்மர்லேயே வச்சு வதக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த தீஞ்ச ஸ்மெல்லாம் வராது, நல்ல வாசனை வரும் பூண்டெல்லாம். இப்போ வந்து 2 பச்சை மிளகா. நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறவங்க வந்து பச்சை மிளகா சேர்க்க மாட்டோம் சில பேர் ரசத்துக்கெல்லாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அந்த பச்சை மிளகாலேயே நம்மளுக்கு நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோன்னா அதோடைய காரம்லாம் நம்மளுக்கு தெரியாது. இப்போ வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணும், நல்லா குழஞ்சி வரணும். அதுக்கு நம்ம உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே இப்போ நம்ம வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா ஒரு அரை டீஸ்பூன் அப்படின்னு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரசம்ன்றதே வந்து நம்மளுக்கு வந்து அந்த சாறு தான், அதாவது இதுவும் ஒரு சூப்பு மாதிரி தான். சும்மாவே ஒரு கப்பில் கூட நீங்கள் இருத்துட்டு நல்லா குடிக்கலாம், நல்லாயிருக்கும். மிளகாத்தூளும் நம்ம யாருமே சேர்க்க மாட்டோம். பட் வந்து அவங்க வந்து சேர்க்குறாங்க. எதுக்காகனா இது கலருக்காக சேர்க்குறாங்க. ஸோ இதையே சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையும் தண்டு, மெயினாக வந்து கொத்தமல்லி தண்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வதக்கிக்கலாம். நல்லா இதெல்லாம் சிம்மிலேயே வச்சு வதக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும் போது நல்லாயிருக்கும். அந்த வாசனை, அந்த சாறு, அந்த கொத்தமல்லி தண்டில் இருக்கிற அந்த வாசனை வந்து நல்லா இறங்கி வரும் அந்த சாறு. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதியை நம்ம சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா அந்த திக்னஸ்க்காக சேர்க்குறோம். இப்போ இதோடைய பச்சை வாசனையும் நம்மளுக்கு போகணும். அடுத்தது நம்ம பெருங்காயத்தூளையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லாவே வாசனையாக இருக்கும். பவுடராக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கால் டீஸ்பூன், அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டாமினேட் அந்த இது வந்து அதிகமாக தெரியும் வாசனை. ஒரு கால் டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம சிம்மிலேயே வச்சு வதக்கியிருக்கோம். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கியிருக்கோம். நல்ல வாசனை. இதை வதக்கும் போதே நம்மளுக்கு வந்து ரசம் ஸ்மெல் வந்து இன்னும் நம்ம மிளகு சீரகம்லாம் சேர்க்கவே இல்லை, அதுலேயும் நமக்கு வாசனை வருது. புளி தண்ணி உங்களுக்கு வந்து இப்போ எத்தனை ஒரு 4 பேர் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துப்போம். இதுலேயே வந்து நம்ம வெல்லமும் சேர்க்க போகிறோம். வெல்லம் எதுக்காகனா நல்ல ஒரு நீங்கள் வந்து இந்த ஹோட்டல்ஸில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா தித்திப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த புளிப்போடு அந்த வெல்லம் சேரும்போது எப்போவுமே வந்து நல்ல ஒரு சுவை கொடுக்கும். ஏன்னா இதில் இருக்கிற தக்காளியோட புளிப்பு, நமக்கு சேர்த்துருக்க அந்த மிளகு காரம், மிளகா காரம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் கொடுக்குன்றாங்க. ஸோ இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எப்போவுமே நம்ம மீன் குழம்பு, காரக்குழம்பு, பூண்டு குழம்புலாம் வைக்கும்போது நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ரசத்துலேயும் சேர்த்திங்கன்னா அதுவும் ஒரு நல்ல சுவைக்கு ஒரு இது அது. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இந்த நம்ம புளி வந்து இப்போ எலுமிச்சப்பழம் அளவுக்கு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இல்லை நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். வாயில் குத்தி பார்த்து நீங்கள் புளிப்பு இதெல்லாம் எப்படி இருக்கோ பார்த்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது சிம்மிலேயே தான் நம்மளுக்கு வந்து ஒரு கொதி வரணும்.
இப்போ நம்ம வதக்கும் போது உப்பு சேர்த்தோம் இல்லைங்களா, இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து மிளகு சீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இது வந்து கொதியெலாம் வரக்கூடாது, அப்படியே மேலே வந்து ஒரு நுர கட்டின மாதிரி வரும். அதில் ஒரு சைடில் மட்டும் 1 இல்லை 2 சைடில் தான் நுர கட்டுற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அப்போ ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தக்காளி அதோடைய வாசனை ஃப்ளேவர்லாம் அப்படியே ரசத்துலேயே இருக்கும். கொதி வந்துடுச்சுன்னா அதோட டேஸ்ட் போயிடும். ஸோ இது ஒரு லைட்டாக நம்மளுக்கு மேலே பொங்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்ருங்க. அது அப்படியே சிம்மிலேயே கொதிக்கணும். எப்போவுமே ரசம்லாம் வந்து சிம்மில் தான் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இது ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரி வந்து நுரை கட்டி வருது. இவ்வளோ தான் கொதிக்கணும். அதுக்கு மேலே மேலே குமிழ் வரக்கூடாது. இந்த மாதிரி வரும்போதே உங்களுக்கு உள்ள ரசம் கொதிக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறுத்தினா தான், ஸ்டாப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரசம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்முடைய சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.